வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம்.
Welcome to great Kirikalan magic show.
Yuva atrocities-க்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன்.
ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
என்னென்ன சொல்றா பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து விடுறான். அந்த டைலாக்கு இந்த வீடியோக்கு பொருந்துற மாதிரி இருக்கு. பார்த்துட்டு வாங்க.
கொடுத்த கடனை சீக்கிரத்தில் அடைப்பதற்கு ஒரு பேப்பர்ல நீங்க கடனாக வாங்கின தொகையை எழுதி ஒரு வெற்றிலை எடுத்து அதுல கற்பூரத்தை வைத்து பற்ற வைத்து அதுல அந்த பேப்பரை காண்பித்து எரித்து விட வேண்டும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
அப்போ யாருமே வேலை வெட்டிக்கே போக வேணாம், சும்மா இருந்தாலே போதும். அதுதானே, நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். தமிழ் புலவருக்கே டஃப் கொடுப்பாரு போலயே. நம்ம அங்கிள் சூப்பராக எழுதியிருக்காரு. அவரோட தமிழை பார்த்து நான் வியக்கேன். போய் பார்த்துட்டு வாங்க.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
இங்கு கோப்பையை தொடாதீர்கள்,
குப்பைகளை கொட்டாதீங்கன்றது இப்படி எழுதி வச்சிருக்கானே, இங்க எதை எழுதியிருக்காண்டா? ஐயோ,
குடி நட்டுக்கு உட்டுக்கு கெடு. என்னண்ணே இது?
இது எழுத நம்ம எங்க தமிழ் படிச்சான்னு தெரியலடா.
ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்கு நடுவுல பச்சிருப்பானோ? அண்ணே, அவங்க நம்ம கிட்ட ரொம்ப விளையாடுறாங்கண்ணே. நன்றி வருக்க வருக்கவா?
அது வருக வருகடா.
இத நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும்.
உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க.
யாரா அவன்? யாரா அவன் ராஸ்கல்?
என்னத்த சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. தமிழை இப்படி கொள்ளாதீங்கய்யா. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு டைலாக் ஞாபகம் வருது.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம். சில விஷயங்கள்லாம் நடக்கும். நம்ம அதை வந்து சாதாரணமாக தான் பண்ணியிருப்போம். இப்போ ஒரு கிச்சன்லேயே எடுத்துக்குவோமே. இப்போ போயிட்டு ஒரு மேலேருந்து ஒரு பாக்ஸ் எடுக்கலான்னு போவோம். நம்ம அந்த பாக்ஸ் எடுக்கலான்னு போகும்போது அங்கேருந்து ஒரு 4 பாக்ஸ் டப்ப டப்ப டப்பன்னு கீழே விழுகும். அது நம்ம நேரமான்னு தெரில, நம்ம டிசைனான்னு தெரில.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
அந்த மாதிரி பல சம்பவங்கள் இங்கே நடந்திருக்கு. பார்த்துட்டு வாங்க. நான் சொல்கிறது டப்பா சின்ன விஷயம், பட் அங்கே நடக்கிறதுலாம் ரொம்ப பெரிய பெரிய விஷயமா நடக்குது. பார்த்துட்டு வாங்க.
சிரிப்பு முக்கியம் குமாரு, கவனம் முக்கியம் பிகிலு. எல்லாத்தையும் கொஞ்சம் நிதானமா பார்த்து பண்ணலாம். இந்த சொல்வதெல்லாம் உண்மை ஷோ யாருக்கெல்லாம் பிடிக்குங்க? எனக்கு அதை பார்க்கும்போது எப்படின்னா, ஏன்டா தேரை இழுத்து தெருவில் விடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அவங்கவுங்க குடும்ப பிரச்சனையை அவங்கவுங்களே பேசி தீர்த்துக்கலாம். அதை வந்து மீடியாக்குள்ளே கொண்டு வந்து அதை தீரும்னு அவங்க நினைக்கிறது எந்த வகையில் சரியா இருக்கும் அப்படின்னு தெரியல. ஸோ அதனால தான் எல்லாருமே அதை வச்சு கலாய்க்கிறாங்க அப்படின்னு தோணுது. அந்த மாதிரி ஒரு வீடியோ கிளிப் தான் இப்போ நம்ம கிட்ட கிடச்சிருக்கு.
இன்னொரு கல்யாணம் பண்ணறதுல தப்பே கிடையாது, மறுமணத்துல தப்பே கிடையாது. ஆனா அதுக்கு ஒரு முறை இருக்கு.
முறை இருக்கு.
வீட்டுக்காரர் இருக்கிறப்பயும் அதே மச்சனு கூட இருந்தவங்க தான் மேம் எல்லாமே.
யாரெல்லாம்
அதே மச்சனு கூட வீட்டுக்காரர் இருந்து வீட்டுக்காருக்கே பார்த்துட்டு பிடிக்காத இன்னொரு கல்யாணம் பண்ணின்னு போனாங்க.
யார சொல்ற?
சொல்றாங்களே முறை இல்லைன்றாங்களே, அவங்க தான்
அது யாருன்னு கேட்கணும்ல அவங்க. கேளுங்க மேடம், நீங்களே யாருன்னு
யார சொல்ற?
எனக்கு கேள்வி கேட்குறாங்க.
கேளுங்க மேடம், நீங்களே யாருன்னு கேளுங்க.
கடவுளுக்கு தெரிஞ்சா போதும்.
யார சொல்ற?
எங்களை கேட்டாங்களா அவங்க?
அவங்க பொருளை எடுத்து அவங்களையே முடிச்சு விட்ட தருணம். நல்லா தான் இருக்கு. கேளுங்க மேடம் நீங்களே. அடுத்த வீடியோக்கு போயிடலாம். டேய், என்னதான் படமா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா? இங்க நிறைய பேர் எவ்வளோ பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் எப்படிலாம் மூவி எடுத்தா போய் சின்னதாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் அதில் இது தப்பு அதில் இது தப்புலாம் சொல்றீங்கல்ல. இங்கெல்லாம் எடுக்கிற படம் எல்லாமே இப்படி தான் எடுக்கிறாங்களே, அதெல்லாம் யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்குறீங்களா? இதெல்லாம் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? இதெல்லாம் லாஜிக் உள்ள வருமா? ஐயோ, பார்த்துட்டு வாங்க.
ஓ.
இப்போ இந்த சீனை வந்து நம்ம மாசான சீனாக எடுக்கிறதா இல்லை சிரிக்கிறதா என்ன பண்ணலான்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஆனால் எனக்கு சிரிப்பு தான் வருது. இது எப்படி இருக்குன்னா, இந்த நவீன டெக்னாலஜி மிஷின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்குது. அப்படி எடுத்து அப்படி அடித்து முடிச்சு விட்டு போகிறதுக்கு இவ்வளோ பண்ணணுமா? வீடியோ பார்த்து வாங்க.
என்ன தெரிஞ்ச பையன்தான், அதை தூக்கின்னு வந்துட்டாங்க நாங்கள்.
அந்த கொசுவை பிடிச்சி அதை இப்படி படுக்க போட்டு நாலு பக்கமும் ஒட்டி இவ்வளோ நேரம் எடுத்துக்கிறதுக்கு அப்படி டப்புன்னு பிடிச்சி அப்படி அடிச்சு விட்டா வேலை முடிஞ்சுல. யாருடா நீங்களா, ஏன்டா அப்படிலாம் பண்ணுறீங்க, புரிய மாட்டேங்குது. அடடடடா, டான்ஸ்னா இப்படி தான் இருக்கணும். பிரபுதேவாக்கே டஃப் கொடுப்பாரு போல. மரண மாஸ் டான்ஸு. நீங்களும் பார்த்துட்டு வாங்க. உண்மைதானே? மாஸ்டருக்கே டஃப் கொடுப்பார்ல. உங்களுக்கு நான் ஒரு 2 ஆப்ஷன் கொடுக்குறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. அடுத்து நான் உங்களுக்கு 2 ஆப்ஷன் கொடுக்குறேன்.
நீங்க வாழ்க்கைய என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க?
என் எய்ம் வந்து போலீஸ் ஆகணும்னு ஆசை.
போலீஸ். கடவுள் வந்து உங்களுக்கு 2 வாரம் தராரு. ஒன்னு போலீஸ் வேலை, ஒன்னு பொண்ணு கேர்ள் ஃப்ரெண்ட். நீங்க எது சூஸ் பண்ணுவீங்க?
பொண்ணு தான் ப்ரோ.
பொண்ணு தான்.
அடங்கொம்மால.
பார்த்துட்டீங்கல்ல? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கும் இந்த 2 ஆப்ஷன் தான். நீங்கள் நினைக்கிற எய்ம், நீங்கள் ஒன்று அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்களே அது, இன்னொன்று கேர்ள் ஃப்ரெண்ட். கேர்ளாக இருந்தால் பாய் ஃப்ரெண்ட், பாயாக இருந்தால் கேர்ள் ஃப்ரெண்ட். இதில் எதை சூஸ் பண்ணுவீங்க? உங்கள் ஆம்பிஷனா இல்லை உங்கள் பாய் அண்ட் கேர்ள் ஃப்ரெண்டா? கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இன்றைக்கி வீடியோஸ் எல்லாம் பார்த்து சிரித்து சிரித்து வயிறு வலிச்சிருச்சு. இதுக்கு மேலே சிரிக்க வாயும் வலிக்குது. ஸோ இன்றைக்கி இப்படியே நம்ம கடையை சாத்திக்கலாம். நாளைக்கு இதே மாதிரி இதை விட இன்னும் சூப்பரான வீடியோஸில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.